வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 7 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. முக்கடலை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது காற்று அச்சுறுத்தல் பெரிதாக இல்லை. இருந்த போதிலும் மன்னார் வளைகுடாவில் விட்டு விட்டு வீசும் காற்று அவ்வப்பொழுது அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறது. இலங்கைக்கு தெற்கு பகுதியிலையும் கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்று நீடித்துக் கொண்டிருக்கிறது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும் காற்று தவிர தமிழ்நாட்டில் பெரிய அளவில் அச்சுறுத்தும் காற்று இல்லை என்ற போதிலும் மியான்மர் மற்றும் வங்கதேசம் சென்று செயலிழந்து திரும்பி வந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தற்பொழுது மத்திய வங்கக்கடலில் தெற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது செயலிழந்து. இந்த நிகழ்வும் வியட்நாமிலிருந்து கரை கடந்து வங்கக்கடலுக்கு வரக்கூடிய நிகழ்வும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை நெருங்க இருக்கிறது. இது நெருங்கும் பொழுது வடகிழக்கு காற்று, அதாவது மேற்கு வங்கம் கரையில் இருந்து மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோரம் மற்றும் வட இலங்கை வழியாக வங்கக்கடல் நோக்கி கிழக்கு நோக்கி தெற்கு மத்திய வங்கக்கடல் நோக்கி பயணிக்க இருக்கக்கூடிய காற்று சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். கரையை நோக்கிய காற்றாக இருந்தாலும் கோடியக்கரை முனையிலிருந்து தென்கிழக்கு நோக்கி திரும்பி பயணிக்கக்கூடிய காற்றாக இருக்கும் வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது 12ஆம் தேதிக்கு மேல. 12ஆம் தேதிக்கு மேல் தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோரத்தில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். புதிய நிகழ்வு தீவிரமடைந்து கரை கடக்க நெருங்கி வர வாய்ப்பு இருக்கு. இலங்கைக்கு நெருக்கமாக வந்துவிடும் வரக்கூடிய 13, 14 தேதிகளில். ஆனால் அது கரை கடக்காமல் கரையில் இருந்து கரைக்கருகே இருந்து கொண்டு மழைப்பொழிவையும் கரையோரம் ஒட்டுமொத்தம் குமரி முதல் பழவேற்காடு வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கும். மீனவர்களுக்கு தடை விதிக்கும் காற்றை கொடுக்கும். மீனவர்களுக்கு விட்டு விட்டு வீசும் காற்றை 45-55 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வரக்கூடிய 13, 14, 15, 16 தேதிகளில் இருக்கும். தொடர்ந்து 18ஆம் தேதி வரையுமே இருக்கும். அதற்கு பிறகு இந்த நிகழ்வு கரை கடந்து போனால் அடுத்த நிகழ்வு பின்னாடியே வந்துவிடும். இந்த நிகழ்வு மீண்டும் புதிய நிகழ்வோட ஒன்றிணைந்து தீவிர நிகழ்வாக வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து மீண்டும் கடும் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்றாக 19ஆம் தேதிக்கு மேல் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும், வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து கடலிலே அச்சுறுத்தல் காற்று இருக்கும் என்பதையும், 12இலிருந்து 19ஆம் தேதி வரை வங்கக்கடலில் அச்சுறுத்தல் இருக்கும். அச்சுறுத்தும் காற்று குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, வடகடலோரம், தெற்கு ஆந்திர கடலோரத்தில் வலுவான காற்று இருக்கும் என்பதையும், 19ஆம் தேதி வரை இது கடலோரத்தில் வலுவாக இருக்கும். பிறகு புதிய நிகழ்வு ஆழ்கடல்ல அச்சுறுத்தும் காற்றை கொடுத்து கொண்டு தீவிர நிகழ்வாக உருவெடுத்து வரக்கூடிய 20, 21 தேதிகளில் தமிழ்நாடு கரையை நெருக்கமாக வந்து வரக்கூடிய 22, 23, 24 தேதிகளில் கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. புயலாகவோ ஆழ்ந்த மண்டலமாகவோ நிறைய மழைப்பொழிவை தரும் நிகழ்வாக கண்டிப்பாக இந்த மாத 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதிக்குள் கரை கடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு கடலுக்குள் மீன்பிடிப்பவர்கள், கடல் தொழில் செய்பவர்கள் வரக்கூடிய 20ஆம் தேதிக்கு மேல் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை தேவை. ஆழ்கடலுக்கு சென்றிருந்தால் 20ஆம் தேதிக்கு மேல் எப்படிப்பட்ட அச்சுறுத்தல் கடலிலே இருக்க போகிறது என்பதையும் எப்படிப்பட்ட காற்று நிகழ்வு உருவாகப் போகிறது என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். கரைக்கு திரும்ப வேண்டிய நிலை ஏற்படலாம் 19ஆம் தேதிக்கு மேல. அதற்கு முன் 12ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை கரையோரத்தில் வலுவான காற்று இருக்கும். ஆழ்கடலுக்கு செல்வதற்கு கரையிலிருந்து சென்றால் தானே ஆழ்கடல் செல்ல முடியும். கரையிலிருந்து ஆழ்கடலுக்கு பயணம் புறப்படுவதற்கே தடையாக இருக்கும். ஆக 12ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை ஒரு சாதாரண நிகழ்வால் நிறைய ஒரு அச்சுறுத்தல் காற்றும், 19இலிருந்து 25 வரை கடும் அச்சுறுத்தலும் கடலிலே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு கடலுக்குள் இறங்குவதற்கு வானிலை அறிந்து இறங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து மாத இறுதியிலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. இந்த நிகழ்வு 25க்கு கரை கடந்தாலும் மாத இறுதியில மேலும் ஒரு நிகழ்வு என்று அடுத்தடுத்த நிகழ்வு மீனவர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்க போகிறது. ஏற்கனவே கொடுத்த இடைவெளி வரக்கூடிய 10ஆம் தேதியுடன் நிறைவடைய போகிறது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் 2 நாட்களுக்கு. அதற்கு பிறகு அச்சுறுத்தல் காற்று உருவாக இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் 18, 19 நிகழ்வு கரை கடந்து போனால்தான் அரபிக்கடலுக்கு அச்சுறுத்தல். கரை கடக்காமல் 2 நிகழ்வு ஒன்றிணைந்து 21ஆம் தேதிக்கு மேல் தமிழ்நாடு கரையை கடந்து நெருங்கி 23, 24 கடந்து அரபிக்கடல் வந்த பிறகுதான் அரபிக்கடலுக்கு அச்சுறுத்தல். அப்ப அரபிக்கடலுக்கு எப்போ எச்சரிக்கை? 23ஆம் தேதிக்கு மேல அரபிக்கடல் வரும்பொழுது 24, 25 தேதிகளில் அச்சுறுத்தல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து கடல் செல்ல செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இன்றைக்கு வட இலங்கையில கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. அதாவது யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை போன்ற பகுதிகளிலே நல்ல மழைப்பொழிவு. யாழ்ப்பாணத்தில் கனமழை பொழிவு, காங்கேசன்துறை மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லா பகுதியுமே நல்ல மழை தான். அதே போல முல்லைத்தீவு வரைக்குமே மழைப்பொழிவு நீடித்துக் கொண்டிருக்கிறது. உள்ளே பார்த்தீங்கன்னா தலைமன்னாரும் மழை தான். டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை தான் பொழிந்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்கள்லையும் வேதாரண்யம் பகுதியிலையும் மழை பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில் இந்த மழைப்பொழிவு காலை விலகி மீண்டும் மாலையில் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். ஆக ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் டெல்டாவிற்கு கொடுக்க போகிற அதே வேளையில் இலங்கையின் வட இலங்கையிலும் கனமழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்க இருக்கிறது காலையில். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு மாலை இரவு கனமழைப்பொழிவு இலங்கையின் தெற்கு முக்கால் பகுதி இருக்கிறது. தெற்கு தென் கிழக்கு, அதாவது அம்பாறை அம்மந்தோட்டா பகுதி தொடங்கி அனுராதபுரம் மற்றும் கண்டி வரைக்கும், மேற்கே புத்தளம் வரைக்கும் கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். கண்டிப்பாக இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதி, அதிலும் தெற்கு தென்கிழக்கு பகுதியில் நிறைய மழைப்பொழிவு இன்றைக்கு காத்திருக்கிறது. இப்படி தினசரி இலங்கைக்கு மழைப்பொழிவு இருந்து கொண்டேதான் இருக்கும். இனிமேல் அடுத்த நிகழ்வு இலங்கையை நெருங்கிதான் தமிழ்நாட்டை நெருங்க போகிறது. மழைப்பொழிவிற்கு இனிமேல் பஞ்சம் இருக்காது. மழைக்கு இடைவெளி பெரிதாக இருக்காது. வான மேகம் சூழ்ந்தே காணப்படும். அடுத்தடுத்த நிகழ்வு இலங்கையை ஒட்டித்தான் வரும். தமிழ்நாடு கரை கடந்தாலும் இலங்கையை ஒட்டி வந்து அமைந்துதான் தமிழ்நாட்டு கரையை கடக்க போகிறது. தமிழ்நாட்டை விட இலங்கைக்குத்தான் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. நவம்பர் இந்த வரக்கூடிய 12ஆம் தேதிக்கு மேல், அதை விட கூடுதலாக 18, 19, 20 தேதியெல்லாம், அதை விட கூடுதலாக 25, 21லிருந்து 25 வரை, அதை விட கூடுதலாக மாத இறுதி நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். டிசம்பர் நிகழ்வும் ஒரு எச்சரிக்கை. தமிழ்நாட்டுக்கு நிறைய மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு எல்லாமே இலங்கையை ஒட்டித்தான் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஜனவரி பிப்ரவரியில் கூட இலங்கை நிகழ்வுகள் நிறைய இருக்கிறது. மழைப்பொழிவிற்கு இனிமேல் பஞ்சம் இருக்காது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழையை எதிர்நோக்கி வேதனைப்பட்டுக் கொண்டிருந்த காலம் விலகி மழைக்கு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நாம் முன்பே குறித்திருந்தோம், பற்றாக்குறையால் பிரச்சனை இருக்காது, அதிக மழையால் தான் பிரச்சனை என்றோம். அந்த நிகழ்வு, அந்த அமைப்பு முதலில் இலங்கைக்கு தொடங்கி இருக்கிறது உறுதியாக. இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவு இந்த நவம்பர்லேயே இறுதியிலே 15 தேதியிலிருந்து நிறைய கொடுக்க போகுது. ஏன் இப்பொழுதிலிருந்தே மழைதான். இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கிற மழை 12ஆம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவாகிவிடும். 21ஆம் தேதியிலிருந்து மிக மழைப்பொழிவு, அதிக மழைப்பொழிவாக மாறிவிடும். நிகழ்வு மழைப்பொழிவுகள் அடுத்தடுத்து இருந்து கொண்டே இருக்கும். பிப்ரவரி வரை இலங்கைக்கு மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.